இன்றைய உலகம் தொழில்நுட்ப புரட்சியின் உச்சத்தை கண்டுள்ள நிலையில் செயற்கை நுண்ணறிவு அரசின் நிர்வாக திறனை மேம்படுத்துவதை தீர்மானிக்கும் சக்தியாக உருவாகியுள்ளது. நவீன அரசியல் மற்றும் நிர்வாக சூழலில் ஏஐயின் பயன்படுத்தல் வெறும் விருப்பமல்ல, மாறாக அது ஒரு அவசியமாக மாறியுள்ளது. உலகின் பல்வேறு நாடுகளில் அரசாங்க நிர்வாகத்தின் செயல்திறனை மேம்படுத்த ஏஐ வலுவாக பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் இலங்கை இதனை எவ்வாறு எதிர்கொள்கிறது என்பது முக்கியமான கேள்வியாக மாறியுள்ளது. சிங்கப்பூரின் அரசாங்க துறைகள் ஸ்மார்ட் நேஷன் திட்டத்தின் கீழ் ஏஐயை பயன்படுத்தி மக்களுக்கு விரைவான சேவைகளை வழங்குகின்றன. பொது போக்குவரத்து திட்டம், தனிநபர் வரி கணக்கீடுகள், சுகாதார தரவுகள் போன்றவை ஏஐ மூலம் முகாமை செய்யப்படுகின்றன. உலகின் முதல் AI பவர்ட் இ கவர்மெண்ட் அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ள நாடாக இது விளங்குகிறது. எஸ்தோனியாவின் நிர்வாகத்தில் ஐம்பது வீதத்திற்கும் அதிகமான பணிகள் இயந்திரமயமாக்கப்பட்டுள்ளன. அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளின் மக்கள் சேவைகளில், பாதுகாப்பு துறையில், குடியேற்ற கண்காணிப்பு போன்றவற்றில் ஏஐயின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்க அளவில் காணப்படுகின்றது. இலங்கையின் நிர்வாக அமைப்பு கடந்த ஆண்டுகளில் பல சவால்களை எதிர்கொண்டுள்ளது. அரசின் கண்ணனி மயமாக்கல் முன்னெடுப்புகள் பல்வேறு துறைகளில் மேம்பாடுகளை ஏற்படுத்தினாலும் பயனளிக்கும் அளவில் ஏஐ பயன்படுத்தப்படாமலே உள்ளது. உலகளாவிய தரவுகளின் அடிப்படையில் இலங்கையில் தற்போதைய அரசு முகாமைத்துவ முறைகள் நவீனமயமாக்கம் செய்யப்பட வேண்டிய கட்டாயத்திற்குள் வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்குள் உலகின் பல்வேறு நாடுகள் அரசு முகாமைத்துவத்தில் ஏஐ மற்றும் மென்பொருள் மையப்பட்ட தீர்வுகளை மேற்கொண்டு தங்கள் நிர்வாகத்தை துல்லியமாகவும் குறித்த நேரத்திற்குள் முடிக்கக்கூடியதாகவும் மாற்றியுள்ளன. இதற்கு உதாரணமாக சிங்கப்பூர், எஸ்தோனியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகளை குறிப்பிடலாம். இந்த நாடுகளில் முக்கிய நிர்வாகத்துறைகள், பொது சேவைகள், வரி நிர்வாகம், போக்குவரத்து மற்றும் சட்ட அமுலாக்கம் போன்றவற்றில் ஏஐ முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஏஐ வழியாக அரசின் முகாமைத்துவத்தை மேம்படுத்துவது எளிதான விடயமல்ல. அரசியல் நிர்வாகம் மற்றும் சட்டங்கள் தொடர்பான முக்கியமான தீர்மானங்களை எடுப்பதற்கான தரவுத்தளங்கள் தற்போது குறைவாகவே உள்ளன. ஏஐ மூலம் மக்கள் மனப்போக்குகளை புரிந்து கொள்வதற்கான தகவல்களை அரசாங்கம் திரட்ட முடியும். பொதுமக்கள் அரசாங்கத்துடன் தொடர்பு கொள்ளும் பொது சேவைகளை ஏஐ வாயிலாக துல்லியமாகவும் எளிதாகவும் மேற்கொள்ளலாம். உதாரணமாக இலங்கையில் தற்போது வரிகள் செலுத்துதல், தேசிய அடையாள அட்டை பெற்றுக்கொள்வது, வைத்திய சேவைகளை பெற்றுக்கொள்வது போன்றவை மிகவும் நேரம் எடுக்கும் செயல்முறைகளாக உள்ளன. ஏஐயினை ஆதாரமாக கொண்டு இவை விரைவுபடுத்தப்பட்டால் மக்களுக்கு சாதகமாக அமையும். இந்தியா மற்றும் சீனா போன்ற நாடுகள் AI மையப்பட்ட நிர்வாக செயற்பாடுகளை தங்களின் மைய பகுதியாக மாற்றி அரசு நடவடிக்கைகளை விரைவுபடுத்தியுள்ளன. இலங்கையில் தற்போது இந்த செயற்பாடுகளுக்கு போதுமான கட்டமைப்பு இல்லை என்பதை கருத்தில் கொண்டு இந்த மாற்றங்களை செயல்படுத்த அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். இலங்கையின் பொருளாதாரம் கடந்த ஆண்டுகளில் கடும் சரிவை எதிர்கொண்டுள்ளது. இது அரசாங்க செலவினங்களை கட்டுப்படுத்துவது, ஊழலை தடுக்க ஏஐ பயன்படுத்துவது போன்ற சாத்தியங்களை ஆய்வு செய்யும் கட்டாயத்தை உருவாக்கியுள்ளது. ஏஐ பயன்பாட்டின் மூலம் அரசாங்க செலவினங்களை கண்காணித்து முறையாக நிர்வகிக்கலாம். இந்தியா மற்றும் மலேசியா போன்ற நாடுகள் ஏஐயை திறம்பட பயன்படுத்தி செலவினங்களை கண்காணிக்கும் ஒரு அமைப்பை உருவாக்கியுள்ளன. அரசாங்க ஒப்பந்தங்கள், சுகாதார பிரச்சனைகள் மற்றும் கல்வித்துறையில் ஏஐயின் உபயோகம் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். இது ஊழலை குறைப்பதற்கு பெரிதும் உதவும். ஏஐ தொழில்நுட்பங்களை அரசாங்க நிர்வாகத்தில் பயன்படுத்துவது ஒருபுறம் பயனுள்ளதாக இருக்கும் அதேவேளை மறுபுறம் அதற்கான சவால்களும் உள்ளன. தனி உரிமை மீறல், தொழில் பாதுகாப்பு நிபுணத்துவம் இல்லாத நிலை போன்றவை முக்கியமான சவால்களாகும். அரசாங்க துறைகளில் தொழில்நுட்ப நிபுணர்களை கொண்டு வருதல், ஏஐ கல்வியை அதிகரித்தல், இலவச ஏஐ பயிற்சிகளை வழங்குதல் ஆகியவற்றின் மூலம் தொழில்நுட்ப மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஏஐ ஆட்சி முறைகள் பொதுநலத்திற்கே பயன்பட வேண்டும் என்பதற்காக ஏஐ பயன்பாட்டிற்கான தனி உரிமை சட்டங்களை அரசாங்கம் அமுல்படுத்த வேண்டும். செயற்கை நுண்ணறிவை எட்டும் இடங்களில் பயனுள்ளதாக மாற்றல் தற்போதைய அரசாங்க திட்டங்களில் ஏஐயை மேலும் மேம்படுத்துவது முக்கியமானதாகும். குறிப்பாக பொது நிர்வாகம், கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து ஆகிய துறைகளில் ஏஐயை மிகுந்த திறமையுடன் பயன்படுத்தலாம். இலங்கையில் கூகுள் தனது ஏஐ இயங்குதளமான ஜெமினியின் சிறப்பம்சங்களை இலங்கை மாணவர்களுக்கு இலவசமாக வழங்குவதற்கு இணங்கியுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் ஏரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். ஏஐ தேசிய கண்காட்சியை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த விரிவான திட்டம் நாடு முழுவதும் உள்ள மாணவர்களுக்கு சமீபத்திய செயற்கை நுண்ணறிவு கருவிகள், தளங்கள் மற்றும் ஏஐ வளங்களை இலவசமாக அணுக உதவும். இந்த நடவடிக்கையானது ஏஐ அபிவிருத்தி மற்றும் டிஜிட்டல் கல்வியறிவு ஆகியவற்றுக்கான இலங்கையின் தேசிய திறனை கணிசமாக உயர்த்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் அடுத்த தலைமுறையினர் புதுமைகளை உருவாக்கவும், சிக்கலான சவால்களை தீர்க்கவும் மற்றும் உலகளவில் போட்டியிடவும் உதவுகிறது. மாணவர்கள் இந்த சக்தி வாய்ந்த கருவிகளை பொறுப்புடன் மற்றும் சமூகத்தின் நன்மைக்காக பயன்படுத்துமாறு டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் ஏரங்க வீரரத்ன வலியுறுத்தினார். சிங்களம் மற்றும் தமிழ் மொழிகளுக்கிடையேயான இடைவெளியை குறைக்க செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் மொழிபெயர்ப்பு மென்பொருள் ஒன்றை உருவாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் அறிவிப்பின்படி மொரட்டுவ பல்கலைக்கழகத்துடன் இணைந்து பல கல்வி மற்றும் தனியார் நிறுவனங்களும் இப்பணியில் ஈடுபட்டுள்ளன. இதன் மூலம் பேசும் சிங்களம் சில நொடிகளில் தமிழாகவும் தமிழில் பேசுவது சிங்களமாகவும் தானாக மொழிபெயர்க்கும் வசதியை இந்த மென்பொருள் வழங்கும். அடுத்த ஆறு மாதங்களில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு விடப்படும் எனவும் இது மொழித்தடையை சமாளிக்க முக்கியமாக பயன்படும் எனவும் பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். இலங்கையின் நிர்வாக மற்றும் அரசியல் பணிகளில் ஏஐயின் பயன்பாடு வருங்காலங்களில் மிக முக்கியமானதாகும். அதற்காக அரசாங்கம் நவீன தொழில்நுட்பங்களை பின்பற்ற வேண்டும். உலகளாவிய தரத்திற்கேற்ப இலங்கை நிர்வாகத்தை மாற்ற ஏஐயை சரியாக பயன்படுத்தும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். சரியான சட்டங்களும் பொதுமக்களின் ஆதரவும் இருந்தால் இலங்கையின் நிர்வாகத்தினை மிகவும் திறமையாக மாற்ற முடியும். அதற்காக செயற்கை நுண்ணறிவை ஒரு தீர்வாக பயன்படுத்த வேண்டியது அவசியமாகின்றது.